இந்த ஆங்கிலோ இந்திய இனத்தை பற்றி யோசிக்கிற பொழுது ஏறக்குறைய அவர்களுக்கு ஒரு 500 ஆண்டு வரலாறு இருக்கிறது. முதன் முதலாக போர்ச்சுகீசியர்களிடமிருந்து தான் இந்த கலப்பினம் உருவாகிறது. 1498இல் வாஸ்கோடகாமா மேலை கடற்கரையில் வந்து இறங்குகிறார். வர்த்தகத்திற்காக வந்தவர்கள் தான், ஆங்கிலேயர்களைப் போல போர்ச்சுகீசியர்களும் இங்கே வர்த்தகம் செய்ய வந்தவர்கள் தான். இவர்கள் இந்தியாவினுடைய நவரத்னங்களையும் இந்தியாவினுடைய வாசனை திரவியங்களையும் உணவுப் பொருட்களையும் கொண்டு சென்று லாபம் ஈட்டிய பிறகு நிறைய வணிக கப்பல்கள் மேலை கடற்கரைக்கு வர ஆரம்பித்தன. 1500லிருந்து ஏறக்குறைய 10 ஆண்டுகளுக்குள் போர்ச்சுகீசருடைய கை அந்த நிலப்பரப்பில் ஓங்க ஆரம்பித்து விட்டது. ஜமரின்கள் என்கிற மன்னர்கள் தான் அதை ஆண்டு கொண்டு வந்தார்கள். 10 ஆண்டுகளில் அது போர்ச்சுகீசியர்கள் வசமாகி அல்பகர்க் என்பவர் அந்த நிலப்பரப்பின் ஆட்சியாளராக மாறிவிடுகிறார். அதிலிருந்து தங்களுடைய வணிகத்தை பாதுகாப்பதற்கான எல்லா வழிமுறைகளையும் அவங்க பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்த போர்ச்சுகீசியர்களுக்கு இந்திய பெண்களை திருமணம் செய்து வைத்தால் திருமண உறவு மூலம் ஒரு பாதுகாப்பை தேடிக்கொள்ளலாம் என்கிற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. அவர்களுக்கும் பெண் துணை தேவைப்படுகிறது. வந்தவர்கள் எல்லாரும் ஆடவர்கள் தான். அப்பொழுது போர்ச்சுகீசியர்களுக்கும் இந்திய பெண்களுக்கும் ஏற்படுகிற திருமண உறவால் தங்களை ஸ்தாபித்துக் கொள்ள முடியும் என்கிற கனவுக்கு அடிக்கோல் இடுகிறார் அல்பகர்க். அல்பகர்க்கு தான் இதற்கு முதல் தோற்றுவாய்.